வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு துணைக்கு ஒருவன். எழுதியவர் உமாச்சந்திரன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. இந்த ஆத்தாவோட மனசை என்னால புரிஞ்சிக்கவே முடியல. ஆம்பளை துணை ஆம்பளை துணைன்னு மாஞ்சு போறாளே, என்ன சுகத்தை கண்டுட்டா ஆம்பளை துணையால? எந்த விதத்துல அது எங்களை காப்பாத்துச்சு? வீடு வீடா போய் உழைச்சி உழைச்சி ஓடா போறது தானே எங்களுக்கு விதிச்ச விதின்னு ஆயிடுச்சு. அப்பாவுக்கு எங்கேயோ தோட்ட வேலை, கிடைக்கிற காசையெல்லாம் குடிச்சு தொலைச்சிட்டு வீட்டுல வந்து விழுந்து கிடக்கும். வீட்டு செலவுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காது. ஆத்தா நாலஞ்சு வீடு செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் நாலஞ்சு வீடு ஒரு நாள் கூட நிக்காம மாசம் முழுசும் பாடுபட்டாலும் நூறு ரூபாயை கூட கண்ணால பார்க்க முடியாதே. ஒழுகல் கூட சிக்கி இருபத்தஞ்சு ரூபா கெட்டி அடணும் ராவுத்தருக்கு. மிச்சத்தை வச்சு எப்படித்தான் சாப்பிட்டோமோ. பாதி நாளைக்கு கொலை பட்டினி தான். வேலை செய்யற வீட்டு மகராசிங்க மிச்சம் மீதம் ஏதாச்சும் கொடுத்தாதான் உண்டு. ஆம்பளை துணை ஆம்பளை துணை அப்படி அப்படி தன்னைத்தானே ஏமாத்திக்கிறதுக்காக ஆத்தா என்னவெல்லாமோ சகிச்சிக்க தயாராக இருந்துச்சு. எனக்கு கோவம் கோவமா வரும். அப்பாவை எந்த வகையில கேக்குறதுன்னு எனக்கு தெரியல. வீடு எப்படி நடக்குதுன்னு கவலைப்படாம விழுந்து கிடந்த ஆளுக்கு வீராப்புல மட்டும் குறைச்சல் கிடையாது. நான் பெரிய மனுஷி ஆனா என்ன, அதுக்காக சாங்கியமெல்லாம் செய்யணும்னு என்ன கட்டாயம்? ஆனா ஒன்னிலையும் குறை வைக்காம நடத்தித்தான் ஆகணும்னு குதிச்சாரு அப்பா. ஆத்தாவும் அப்பா பேச்சுக்கு ஒத்து பாடுச்சு. ஊரறிய சாங்கியம் செய்தாலும் உறவுக்காரங்களையெல்லாம் அழைச்சி விருந்து வைக்கணும். இருநூறு ரூபாயாவது இல்லாம நடக்குமா அதெல்லாம்? வவுத்த கட்டி வாயை கட்டி எறும்பு மாதிரி சேமிச்சு வச்சிருந்த இருநூறு ரூபாய் இருந்த இடம் தெரியாம பறந்துடுச்சு. உறவுக்காரங்க எங்கிருந்து தான் வந்து முளைக்கிறாங்களோ. என்னோட சாங்கியத்து சாக்குல கும்மாளம் போட்டு கூத்தடிச்சு போயிட்டாங்க. அப்பா குஷிக்கு கேட்கணுமா, ஜம்மா சேர்த்துக்கிட்டு புட்டி புட்டியா குடிச்சு தீத்தாரு. அப்படியெல்லாம் ஆட்டம் போட்டாதான் நான் பெரிய மனுஷி ஆனேன்னு உலகம் ஒத்துக்குமா? என்ன லாபம்? அப்புறமும் தான் நான் வீடு வீடா பத்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு மெழுக போயிட்டேனே. என்னடி அதிசயமா இருக்கு, சாங்கியம் நடத்தி வருஷம் ஒன்னாக போகுது, யாருமே பொண்ணை கேட்க வரலையா என்று அங்கலாய்த்தாள் ஆத்தா. இலவு காத்த கிளி. ஆனா அப்பா சும்மா இல்லை. எனக்கு ஒரு ஆம்பளைய அவர் தான் இட்டாந்தாரு. அந்த ஆளோட பரட்டை தலையும் கிருதா மீசையும் பார்க்கவே பயமா இருந்துச்சு. ஆத்தா கிட்ட முறையிட்டேன். ஆனா ஆத்தா எங்க கேட்டுச்சு? பொண்ணு கேட்டு ஒரு ஆம்பளை வீடு தேடி வந்திருக்காங்கிற கொண்டாட்டம் ஆத்தாவுக்கு. தா, நீ அறியாத பொண்ணு, எந்த ஆம்பளைய பார்த்தாலும் பயமாத்தான் இருக்கும். இந்த ஆளுக்கு என்ன குறைச்சல்? நல்லா சம்பாதிக்கிற கையின்னு பார்த்தாலே தெரியும் உனக்கு. ஒரு குறையும் இல்லாம நல்லா வச்சுக்கும். வேண்டாத ஆகாத்தியம் எல்லாம் பண்ணி காரியத்தை கெடுத்துடாத அப்படின்னு என் வாயில போட்டு அடக்கிடுச்சு.
சம்பாதிக்கிற கைதான். அஞ்சும் பத்தும் இருபதும் முப்பதுமா அந்த ஆள் என் கையில கொண்டு வந்து கொடுத்த போதுதான் புரிச்சுதான் போனேன். இந்த ஆளை பத்தி எப்படி தப்பு கணக்கு போட்டோம்னு எனக்கு நானே குட்டிக்கிட்டேன். சோத்துக்கும் துணிக்கும் பஞ்சம் இல்லை. வீடு வீடா போய் சாக்கிரி வேலை செய்ய தேவையில்லை. ஊர் சுத்த முடிஞ்சுது, சினிமா பார்க்க முடிஞ்சுது. அம்மா சொன்னதில் தப்பு இல்லை. ஆம்பளை துணை ஆம்பளை துணை தான். ஒரு நாள் எனக்கு தங்க சங்கிலியையே கொண்டு வந்து கொடுத்துச்சு. உன் கழுத்துக்கு ஏத்ததா பார்த்து பொறுக்கினேன், போட்டுக்க அப்படின்னு கொஞ்சம் குழஞ்சுது. போட்டுக்கிட்டா நல்லா இல்லாம எங்க போயிடும், இருக்கட்டும் ஒரு நல்ல நாள்ல போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொட்டிக்குள்ள பூட்டி வச்சுட்டேன். வியாசர்பாடி குப்பத்துக்கு நான் புதுசுதானே, தங்கச்சங்கிலியை போட்டுக்கிட்டு மினுக்குனா கண் வச்சிட மாட்டாங்களா? உன் புருஷனுக்கு என்ன வேலை? தண்ணி பிடிக்க போன இடத்துல ஒருத்தி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல எனக்கு. இத்தனை நாளும் அந்த ஆள்கிட்ட ஒரு வார்த்தை அதை பத்தி நான் கேட்டுக்கலையே. என்னமோ அந்த பொம்பளை கேட்ட கேள்வி கிண்டல் பண்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த ஆள் வரட்டும், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு மனசுல நினைச்சுக்கிட்டேன். ஆனா அந்த ஆள் அன்னைக்கு வரல. ராத்திரி முழுசும் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ஆள் வரல. மறுநாளும் அப்படித்தான். மூணாம் நாள் போலீஸ்காரங்க வந்தாங்க. வீட்டை தாறுமாறா பெரட்டி சோதனை போட்டாங்க. பொட்டிக்குள்ள நான் வச்சிருந்த தங்க சங்கிலி அவங்க கண்ணுல பட்டுச்சு. ஏது சங்கிலி? என் புருஷன் தான் கொடுத்தாரு. பாவம் பொஞ்சாதி, திட்ட எவ்வளவு ஆசை. அவங்களோட கேலி சிரிப்பு என் நெஞ்சில நெருப்ப வாரி கொட்டுறாப்புல இருந்துச்சு. வா, உன் புருஷன் உனக்காக காத்திருக்காரு, பாவம். எங்க? கூட வந்து பாரு தெரியும். போலீஸ் வண்டியில என்னையும் ஏத்தி அழைச்சிக்கிட்டு போனாங்க. போலீஸ் லாக்கப்ல அந்த ஆளை வச்சிருந்தாங்க. சம்பாதிக்கிற கை எப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சு போச்சு. சிறுக சிறுக ஜேப்படி செய்த வரைக்கும் பிடிபடாம தப்பிக்க முடிஞ்சுது. வாய் கொள்ளாம முழுங்க நினைச்சதும் வசமா மாட்டிக்கிச்சு. கையும் மெய்யுமா போலீஸ்ல பிடிபட்ட அப்புறம் சும்மா விட்டுருவாங்களா? ரெண்டு வருஷத்துக்கு உள்ளே தள்ளிட்டாங்க. என்னையும் துணைக்கி அனுப்பாம இருந்தாங்களே, அதுவே மேலு. மறுபடியும் எங்க பழைய குப்பத்துக்கே வந்தாச்சு. ஆத்தா முகத்துல ஈ ஆடல. எனக்கு விதிச்ச விதிக்கு யார நொந்து என்ன புண்ணியம்? போதா குறைக்கு ஆறு மாசம் புள்ளத்தாச்சி. அதோட மறுபடியும் வீட்டு வேலை செய்ய புறப்பட்டுட்டேன். ஆத்தா என்ன சொல்லியும் கேட்கல. வீட்டுல வெட்டியா குந்தி இருக்க எனக்கு புடிச்சாதானே. பாவம் அப்பா திடீர்னு லாரியில அடிபட்டு செத்து போவார்னு யார் எதிர்பார்த்தாங்க? குடிமயக்கத்துல வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த போது லாரி அடிச்சிட்டு போயிடுச்சு. எனக்கு புள்ளை பிறந்த ரெண்டாம் மாசம் அந்த புள்ள பிறந்த வேலைதான் தாத்தாவை வாரி வாயில போட்டுக்குச்சுன்னு ஆத்தா அழுதா. என் புள்ள என்ன செய்யும்? குடி போதைக்குத்தான் அப்பா பலியாயிட்டார்னு ஆத்தாவுக்கு ஏன் புரியல? அப்புறம் ரெண்டு மாசம் கூட ஆத்தா உயிரோட இல்லை. ஆம்பளை துணை போன அப்புறம் அவளுக்கு இந்த உலகத்துல இருக்கவே பிடிக்கலையோ என்னவோ. அப்பா போன உலகத்துக்கே அவளும் போய் சேர்ந்துட்டா. ஆத்தா போனது எனக்கு பெரிய கை முறிஞ்சாப்புல ஆயிடுச்சு. புள்ளையையும் தூக்கிக்கிட்டு வீட்டு வேலை செய்ய போகும்படி ஆயிடுச்சு. அவங்க அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுறதை கேட்கும்படி ஆகிடுச்சே.
ஆச்சு. இன்னும் ஆறு மாசம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த புள்ளையோட அப்பா வெளியில வந்துடும். அதுக்கு புத்தி சொல்லி ஏதாச்சும் யோக்கியமான வேலைக்கு போக சொல்லலாம். அப்புறம் நான் புள்ளைய பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே குந்தி இருக்க முடியுமே. அந்த நம்பிக்கையில மண் விழுந்துடுச்சு. அந்த ஆள் வரவே இல்லை. வெக்கத்தை விட்டுட்டு ஜெயிலுக்கே போய் விசாரிச்சேன். தண்டனை கால தள்ளுபடியை கணக்கு பண்ணி ரெண்டு மாசத்துக்கு முன்னாலேயே அந்த ஆளை விடுதலை செய்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சுது. உலகமே இருண்டு போயிட்ட மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ரெண்டு நாள் பல்லுல தண்ணி கூட படாம அப்படியே சுருண்டு கிடந்தேன். புள்ளைக்கு பசி எடுத்து கத்தினா கூட நான் அசைஞ்சு கொடுக்கல. அதுவா தவுந்து வந்து என் மார்போட சேர்ந்து முகத்தை புதைச்சிக்கும். பசி அடங்கினதும் தூங்கி போயிடும். எத்தனை நாளைக்கு அப்படி விழுந்து கிடக்க முடியும்? மறுபடியும் எழுந்திருச்சு நமக்கு விதிச்ச விதி அவ்வளவுதான்னு வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். ஆனா மனசுக்குள்ள குடைச்சல். அந்த ஆள் ஏன் வரல? தற்செயலா விவரம் புரிஞ்சிச்சு. வியாசர்பாடி குப்பத்து வம்பி ஒருத்தி வழியில தென்பட்டா. அவ தான் விஷயத்த சொன்னா. அந்த ஆளு வேறு யாரோ ஒருத்திய சேர்த்துக்கிட்டு அம்பத்தூர்ல குடியேறிட்டானாம். பழைய தொழில் தவிர அந்த என் சக்காலத்தி மூலயமா எப்படி எல்லாமோ சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாலும் நல்ல வேளை நான் தப்புனேன். ராவுத்தர் குடிசைக்கு இப்ப நான் தான் குத்தகை. என் புள்ளையும் நானுமா இப்படியே எத்தனை வருடம் இருக்க போறோமோ. என் புள்ளை தலையெடுக்கிற வரையிலே தான் என் கஷ்டமெல்லாம். ஆனா புள்ளை எப்படி தலையெடுக்க போகுதோ? அவங்க அப்பனை போலவே தலையெடுத்தா நான் என்ன செய்ய முடியும்? ஆனா ஒண்ணு, எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு புரியல தான். எப்பவும் போல இப்பவும் அன்னாடம் காட்சி பொழப்பு தான். ஆனா இப்ப நான் தலை நிமிர்ந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன். கண்ணி கழியலன்னு என்னை யாரும் நோப்பானம் காட்ட முடியாது. ஆம்பளை துணை இல்லைன்னு யாரும் என்னை இடிச்சு காட்ட முடியாது. எனக்கு என் புள்ள இருக்கான், ஆம்பளை துணை. இதோடு இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.